Anthiyur இன் திருவிழாவின் அலைக்கடைகள், சரியா, அலைக்கடல்கள் பாருங்க. என்ன விஜய், என்ன பண்ணிட்டு இருக்கிற? டாட்டா தான் காட்ட. இங்கே பாருங்க, பார்க்கறது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் விளையாடுற பொருட்கள் தாங்க. கெட் டாப் வியூலேயே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பார்க்கவே ரொம்ப பயமாக இருக்குது. வீடியோ என்னால் எடுக்க முடியல. இங்கே பாருங்க, குதிரையெல்லாம் வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வந்து அதுக்குண்டான ஷெட்டெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
வந்துட்டுருக்குறேங்க.
ஓகே ஓகே ஓகே,
தாத்தா வந்து அப்புறம் எங்கள் அப்பா வந்து இப்போ என் ஜென்ரேஷன் வந்துட்டு இருக்கிறேன்.
வந்துட்டு இருக்கு. சரி, 1.25 2 லட்சம் அது.
போட்டுங்க. அது 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆமாங்க.
பார்க்க அழகாக இருக்குது. வீடியோஸில் வந்து எந்த அளவு தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரில் ரொம்ப அழகாக இருக்குதுங்க. கொஞ்சம் விட்டுருந்தா எட்டி வச்சிருப்பாப்புல. ஒரு செகண்டில் எஸ்கேப் போயிட்டு அது வீடியோ என்னால் காட்ட முடியல. வந்து வியாபாரிகள்லாம் விலை எவ்வளோன்றது கேட்டு கேட்டு பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்காங்க. சுழி, முகபாவனை எல்லாம் பயங்கர வேகமாக குதிரை ஓடியாந்துட்டு இருக்குதுங்க. வா,
நம்ம கோதுமை அந்த மாதிரி காலையில் புல், சாயந்தரம் நைட்டு புல், அந்த மாதிரி.
கோதுமை ம் ம் அந்த மாதிரி.
ஆமாங்க.
இதோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா பர்கூர், மைசூர், கர்நாடகா லைனில் இருக்கிற நாட்டு குதிரைங்க, மலை குதிரை இதெல்லாம்.
யூரியா யூரியா சாப்பிட்ருச்சாட்டிருக்கு.
ஆ
அது தண்ணி குடிச்சதுனால அந்த யூரியா இதாகி போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ம்
எனக்கும் என் ஃப்ரெண்டு தான் சொன்னாப்புல.
ம் ஆனால் இந்த மாதிரி இந்த இந்த எத்தனை?
நான் இவ்வளோ தான் ஒரு டைம் கூட இந்த மாதிரி ஆனதில்லை.
மாட்டுக்கும் குதிரைக்கும் உண்டான தேவைப்பட்ட பொருள் அனைத்து பொருளும் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. மண் அடிச்சுக்கிட்டே போகிறாப்புலப்பா சாமி. விஜய் குதிரை சவாரி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சூப்பர் அண்ணா. ஓகேண்ணா.
அதனால தங்க முகமா ஏண்டா மாதப்பா இங்க பாரு அவர் முகத்தை.
6 காலுங்க. அதில் உக்காந்துருந்தா நமக்கு எப்படி இருக்கு விஜய்? நல்லா இருக்கா?
முதல் வனப்பூஜைக்கு அடுத்து மழை வந்து காற்று அடித்து குதிரை ஷெட்லாம் சாஞ்சிருச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குருநாதசாமி குதிரை சந்தையில் நடக்கக்கூடாத ஒரு விஷயமும் நடந்திருக்குங்க இந்த வருஷம். அது என்னன்னுக்கிறதும் குதிரை சந்தை பிரம்மாண்டமாக ஆரம்பிச்சிருச்சு. அதை பற்றி இந்த வீடியோ முழுக்க உங்களுக்கு வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கன்டினியூ பண்ணுங்கள்.
போன வீடியோவில் சொன்ன மாதிரி தாங்க குதிரையெல்லாம் வந்துட்டுருக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஒன் ஆஃப் the குதிரையெல்லாம் வந்திருக்கு. இதை பாருங்கள், எல்லாம் வந்து அதுக்குண்டான ஷெட்டெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே பார்க்கவே அருமையாக இருக்குது. குதிரை எல்லாம் வந்து ஆக்டிவாக இருக்குது பயங்கரமாக. என்னன்றது ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு குதிரை என்ன ரகன்றது அங்கேயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ம் மழை வரும், பேசிக்கலாம். ஆல்ரெடி வந்து இப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த குதிரை ஓனர்கிட்ட பேசிட்டேன். குதிரையை எடுக்கிறதுக்கு வீடியோவுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாரு. பட் ரொம்ப ஆக்டிவாக இருந்துச்சு. இது என்ன ரகன்றது அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
நம்ம கருங்கல்பாளையம் ஈரோடுங்கண்ணா.
ஈரோடுங்கண்ணா.
ஆமாம்.
ஈரோட்லேருந்து வந்திருக்கீங்க. வருஷம் வருஷம் வருவீங்களா?
ஈரோட்லேருந்து. வருஷந்தோறும் வருவாங்கண்ணா.
Okay okay. இந்த திருவிழாவுக்கு நீங்கள் ஷோக்கு வந்திருக்கீங்களா இல்லை சேல்ஸுக்குங்களா?
சேல்ஸுக்கு சோக்கும் ஒரு வருஷம் ஒரு வாரம் நமக்கு இங்கே தாங்கண்ணா.
ஆ
வருஷம் எங்கள் தாத்தா காலத்துலேருந்து வந்துட்டுருக்குறேங்கண்ணா. நம்ம எங்கள் தாத்தா வந்து அப்புறம் எங்கள் அப்பா வந்து இப்போ என் ஜென்ரேஷன் வந்துட்டுருக்குறாங்க.
ஓகே ஓகே ஓகே. வந்துட்டுருக்கு.
ஆமாங்க.
சரி, இது நம்ம குதிரைங்களா?
ஆமாங்கண்ணா. இதெல்லாம் நம்ம
இந்த குதிரை ரகங்கண்ணா?
இது நாட்டு குதிரைங்கண்ணா.
நாட்டு குதிரை.
ஆமாங்கண்ணா.
என்ன ப்ரைஸ்ண்ணா வரும்?
இது வந்து ஒரு 60 ரூபா வருங்கண்ணா.
60 ரூபா வரும்.
பந்தயம் ஓட்டுற குதிரைங்கண்ணா.
பந்தயோட்ட குதிரை.
ஆமாங்கண்ணா, ஓடின குதிரைங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே, பார்த்துக்கலாங்களா?
ஆ
நல்லா இருக்குங்க. அதுங்கண்ணா அங்கே ஒன்று இருந்துச்சுங்களா, இந்த கருப்பு குதிரை,
அது நம்மளுது இல்லைங்கண்ணா. இதுங்க நம்ம இது பந்தயம் ஓடின குதிரை தாங்கண்ணா.
பண்ணை குதிரை.
ஆமாங்கண்ணா.
ரேஸில் ஏதாவது கலந்து ஏதாவது ஜெயிச்சிருக்கீங்களா?
இது வந்து ஜெயிச்சது இல்லைங்கண்ணா. இப்போ ஒரு 2 பந்தயம் ஓடிக்குதுங்கண்ணா.
ம், 2 பந்தயம்.
ஆமாம், 2 பந்தயம் ஓடி 6வது 7வது வந்துருக்குதுங்கண்ணா.
6வது 7வது வந்துருக்குது.
ஆமாம், 30 குதிரையில் 6வது 7வது அந்த மாதிரி வந்துருக்குது.
ஓகே ஓகேங்கண்ணா. நம்ம ஷெட்டு எங்கே இருக்குண்ணா? இங்கே?
நம்மளுக்கு இந்த கொட்டாய்.
ஓ, இது நேராக இருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
ம், நேராக இருக்கிறது. ஓகே ஓகேங்கண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப நன்றிங்க.
ஆ சரி.
வணக்கம் அண்ணா, உங்கள் பேருங்கண்ணா?
அங்கமுத்துங்க.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் பவானிலேருந்து வந்திருக்கிறேங்க.
பவானிலேருந்து வந்திருக்கீங்க.
நான் குதிரை வியாபாரிங்க.
Okay okay. என்ன பர்பஸ்?
ம்.
என்ன விற்கிறதுக்கு வந்திருக்கீங்களா இல்லை வாங்குறதுக்கு?
விற்கிறேன், வாங்குறேன், எல்லாமே பண்ணுவேங்க. வாங்கி விற்பேன், எல்லா வேலையும் நான் செய்வேங்க.
ஓகே ஓகே, வாங்கிறதுக்கு வந்திருக்கீங்க.
இல்லை, விற்கிறதுக்கு வந்திருக்கிறேன். குதிரை வருதுங்க, பவானிலேருந்து வந்துட்டு இருக்குது. ஒரு 10 குதிரை வருது.
வந்துட்டு இருக்குது. 10 குதிரை வந்துட்டு இருக்குது. நாட்டு குதிரைங்களாண்ணா?
10 குதிரை வருது. நாட்டு குதிரை, காட்டிய எல்லாமே வருது. அந்த செட்டுங்க. அங்கே குதிரை வருது, குதிரை வந்துருக்கு, இப்போ வந்துடுது.
ஓ, அந்த செட்டுங்களா?
நம்ம செட்டு தாங்க. எல்லாம் இது நம்ம செட்டு தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம செட்டு தான். ஓகே ஓகே ஓகே.
எல்லாம் வந்துட்டு இருக்குது, குதிரை வந்துட்டு இருக்குதுங்க.
என்ன ரேட்டுங்கண்ணா போகும்?
இதெல்லாம் வந்து 15 ரூபா, 20 ரூபாங்க, 25 ரூபா, 30 ரூபா. சுழியில் பொறுத்து குதிரைங்க விற்கிதுங்க. சுழியில் கண்டிஷனாக இருந்தால் இது 9ங்க.
சுழியில் இது என்ன சுழிங்கண்ணா?
சுழியில் சுத்தம்.
ம்,
இது 25 ரூபா சொல்லிகிட்டு இருக்குதுங்க.
25.
25,000 சொல்லிகிட்டு இருக்குதுங்க.
Okay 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 ஓகேங்கண்ணா. வேறு ஏதாவது நம்ம ரகம் ஏதாவது இன்னும் வேறு ஏதாவது ரகம் இருக்குங்களா நம்மளுது?
இது வந்து எதுங்க? ரக அந்தாண்ட இருக்குதுங்க.
ஓகே. குட்டி நம்மளுதுங்களாண்ணா?
ஆமாம் ஆமாங்க. இது போனிங்க. போனி, போனின்னு சொல்லுவாங்க.
போனி. ஓகே, போனி. ம், ஓகே ஓகே ஓகே, அழகாக இருக்குது.
போனி போனி. இதெல்லாம் போனின்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே நம்மளுது தான்.
ஆமாம் ஆமாங்க. நம்ம எல்லாம் ஃப்ரெண்டுங்க எல்லாம் தோஸ்துக்கு எல்லாம் அவங்க தாங்க.
ஓகேங்கண்ணா. Okay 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 okay,
ம்.
சூப்பராக இருக்குதுண்ணா. இது என்ன ரகங்க?
சரி.
என்ன ரகங்கண்ணா இது?
இது காட்டியே வாடிங்க.
காட்டுவேரி.
ஆமாங்க.
Okay okay.
ம்.
இது என்ன ரேட்டுங்கண்ணா போகும்?
இது 1.5, 1.5, 1.25 ஒரு ரகத்தை பொறுத்துங்க. அது 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க.
1.25. 2 லட்சம் அது.
ஆமாங்க.
ஓகே ஓகே. இது ஓகேங்கண்ணா.
ம். அதான் ஒரு ரகத்தை பொறுத்து குதிரை இருக்குங்க. இன்னும் வருங்க, இன்னும் குதிரை வருங்க.
ரகத்தை பொறுத்து குதிரை.
இன்னும் நான் புதன்கிழமையெல்லாம் வந்தீங்கன்னா ஜெகஜோதியாக இருக்கும்.
ஓகே ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
நல்லா ஃபுல்லாக வரும் குதிரை. இப்போ கம்மிங்க, இப்போ தான் வந்துட்டு இருக்குது எல்லாமே.
ம் ம். Okay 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 okay
புதன்கிழமை வியாழக்கிழமைலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறக்கு இருக்கும்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி, சந்தோஷங்க.
ஓகேங்க.
ஆக்சுவலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா குதிரையெல்லாம் வந்துருச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 2 லட்ச ரூபா குதிரைங்க. பார்க்க அழகாக இருக்குது. வீடியோஸில் வந்து எந்த அளவு தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரில் ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இது ஒரு ரக குதிரை, அந்த பக்கம் நான் காட்டினது அது ஒரு ரக குதிரை. இந்த வியாபாரிகள்லாம் வந்திருக்காங்க. இங்கே நிறைய பேர் வராங்க, வேடிக்கை பார்க்கவே வராங்க. அதாங்க பாருங்கள், கோயிலை பார்த்துட்டு அழகாக வந்துட்டு பார்க்க வந்துட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலி வந்து திருவிழா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஓகே ஓகே ஓகே. எல்லாம் வெளி ஸ்டேட்டு எல்லாம் வராங்க. வா, பார்க்கலாங்க. இன்னும் அந்த பக்கம் இந்த குதிரை வந்திருக்குன்றதை பார்த்துட்டு நான் ஆல்ரெடி இந்த வீடியோ காமிச்சிருப்பேன். இதை பாருங்கள், தண்ணி தொட்டி இப்போ தான் கட்டியிருப்பாங்க போல இருக்குது. கால்நடைங்களுக்கெல்லாம் இங்கே தண்ணி ஊற்றிடுவாங்க. குதிரையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கே தண்ணி குடிக்க வச்சுருவாங்க போல இருக்குது. பக்கத்தில் இருக்கிறதெல்லாம். ஒரு நேற்று ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்னன்ட்டு இருக்கிறது அங்கே இருக்கிறவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நிறைய குதிரை வந்திருக்கு. என்னன்ட்டு இருக்கிறது அங்கே போய் நம்ம ஒவ்வொன்றா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா?
6 குதிரை மர்மமான முறையில் இறந்துருக்குதுங்க. அதை பற்றி தான் இவர் சொல்கிறாரு, கேட்டுக்கலாம்.
வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா, உங்கள் பேருங்கண்ணா?
கார்த்திக்.
கார்த்திக்ங்கண்ணா.
கார்த்திக்.
ஓகேங்கண்ணா. எந்த ஊருங்கண்ணா நீங்கள்?
நான் இங்கே தான் பக்கத்தில் ராசாங்குளம்.
ராசாக்குளம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இந்த திருவிழாவில் நடக்கக்கூடாத விஷயம் வந்து இன்றைக்கி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ
ஓகேங்களா? அது எப்படி நடந்துச்சு?
அது அது யூரியா சாப்பிட்ருச்சாட்டிருக்கு.
ஆ
அது தண்ணி குடித்தனால அந்த யூரியா இதாகி போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ம் ம் ம்.
எனக்கும் ஃப்ரெண்டு தான் சொன்னாப்புல. நான் அதனால தான் ஒரு டைம் கூட இந்த மாதிரி ஆனதில்லை.
ஆனால் இந்த மாதிரி இந்த இந்த எத்தனை இந்த பண்டிகையில் இந்த மாதிரி ஆனதே கிடையாது.
ஒரு டைம் கூட ஆனது இல்லை.
ஆனதில்லை.
ஒரு டைம் கூட ஆனதில்லை.
இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இதுதான் ஃபஸ்ட் டைம்.
Okay okay. இப்போ அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க நாங்கள்
அதெல்லாமே இது பண்ணிட்டாங்க எல்லாமே. அது 3 நாளைக்கு முன்னாடியே இது பண்ணிட்டாங்க எல்லாமே.
3 நாளைக்கு முன்னாடி.
3.
Okay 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 okay. ஏன்னா ரொம்ப துயரமான விஷயம் அது.
ஆமாம் ஆமாங்க, ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா அவங்க வெளியூர்லேருந்து கொண்டு வராங்க. கொண்டு வந்து திருப்பி எவ்வளோ நமக்கு மகாராஷ்டிரான்னு சொன்னாங்க.
ஆ, அது எந்த ஊருக்காரங்கண்ணா? மகாராஷ்டிரா.
மகாராஷ்டிரா.
Okay okay. Urea கலந்த தண்ணி தெரியாமல் குடிச்சிட்டாங்க.
தெரியாமல் குடிச்சிருச்சு.
கூட்ட நெரிசலில் இறந்ததுன்னு சொல்கிறாங்க. பட் வந்து நியூஸில் வந்து பார்த்திங்கன்னா யூரியா தண்ணி கலந்து வச்ச தண்ணியை குடிச்சு தான் அந்த 6 குதிரை இறந்துச்சுன்னு சொன்னாங்க. அந்த சைடில் குதிரை கொண்டு வந்தவங்ககிட்ட என்னால் பேட்டி எடுக்க முடியல. இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதை போய் இன்னொரு வியாபாரிகிட்டையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்படி குதிரை இறந்துச்சுன்னு சொல்லி நம்ம கேட்டு எடுக்க முடியாது. அதனால் நான் விசாரித்து இப்போ நான் உங்கள்கிட்ட இந்த காணொலி மூலமாக நான் சொல்லிடுறேன். இது ஒரு ஆக்சிடெண்ட்டு, நடக்கக்கூடாத ஒரு ஆக்சிடெண்ட் நடந்திருக்கு. எப்பயும் இந்த மாதிரி நடந்தது இல்லை, இந்த வருஷம் நடந்திருக்கு போல இருக்குது. அது வந்து பார்த்துட்டிங்கன்னா மனிதனுடைய தவறு தான். என்ன ஏதுன்னு தெரியாமல் ஒரு தண்ணியை வாயில்லா ஜீவனுக்கு வச்சது மனிதனுடைய தவறு. அதை வந்து இந்த குருநாதசாமி கோயிலுக்கு வந்துட்டுது, அதனால தான் குதிரை இறந்துருச்சுன்னு சொல்லி சித்தரிக்கக்கூடாது. நாம் பண்ண தப்பு, 6 குதிரை வந்து இறந்துருச்சு விஷயம்.
ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. அதை பாருங்கள், நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க. நான் சொல்லணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன், இந்த வீடியோ மூலிமா சொல்லிடுறேன். அதை முழுசாக ஆராய்ஞ்சி வீடியோ எடுத்து அதை போட்டு கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணுறதுக்கு நான் சும்மா இருந்துக்கலாம். அதனால் வந்து நான் விசாரித்தது அப்படியே வந்து இந்த வீடியோ மூலிமா நான் ஷேர் பண்ணிக்கிறேன். திருவிழா இன்னும் வந்து 2 நாளில் ஜே ஜே நடக்கும். கண்டிப்பாக வந்து நான் எடுக்கிறது எல்லாமே நம்ம குதிரை. ஆ ஓகே ஓகே. இந்த குதிரை தாங்க ஜஸ்ட்டு மிஸ்ஸு, கொஞ்சம் விட்டுருந்தா எட்டி வச்சிருப்பாப்புல. ஒரு செகண்டில் எஸ்கேப் போயிட்டு அது வீடியோ என்னால் காட்ட முடியல. நெக்ஸ்ட் வீக் புதன்கிழமை போகிறோம். மறுபடியும் போன தடவை வந்து ஒரு 4-5 பசங்க வந்து செமையாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணாங்க. இப்போ அதே இடத்துல தான் இருக்கேன். ஆனால் அந்த பசங்களை தான் வந்து கண்டுபிடிக்க முடியல. இந்த இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா அது செட் பண்ணாமல் இருந்தாங்க, செட் பண்ணிட்டாங்க. இதுவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரன் பண்ணி காமிச்சிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இந்த கேம் என்னன்னே தெரியாது. ஆனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ தான் வந்து செட் பண்ணி இப்போ ரன் பண்ணி காமிச்சிட்ருக்காங்க. கீழே வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கெல்லாம் வந்து இப்போ அப்டேட் ஆகிட்டுருக்கு. இதுதான் வந்து அந்த பசங்க போன வீடியோவில் தங்க கிணறுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது என்னன்றது உள்ளே போய் பார்த்துடலாம். பசங்க சொன்ன தங்க கிணறுக்கு வந்தாச்சு. பசங்க தான் அங்கே இல்லை இன்றைக்கி. நேற்றுலாம் ஊருப்பிட்ட மழை, அது இல்லாமல் பார்த்து தான் போகணும் போல இருக்கு. அப்பா வா ஜி வா, தங்க கிணறுக்குள்ளே வந்திருக்கோம் வா. சாரி, மரண கிணறுக்குள்ளே வந்திருக்கிறோம். பாருங்க, இதில் தாங்க பைக்கை ஓட்டுவாங்க. காரு பைக்கு ஓட்டுற இடம் தாங்க இந்த இடம். மேலேயும் போய் ஷூட் பண்ணலாம். ஓகேங்களா? சண்டே அதுவும் இல்லாமல் வந்து பார்த்துட்டிங்கன்னா மழை பயங்கரமாக வருது இந்த இடத்துல. இங்கே பாருங்க, பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் விளையாடுற பொருட்கள் தாங்க மக்கள். இங்கே நம்ம வந்து விளையாடணும்னா ஏகப்பட்ட செலவாகும் போல இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 2000 ரூபா கொண்டு வரணும் போல இருக்குது. அப்போ தான் இதை ஃபுல்ஃபில்லாக பார்த்துட்டு போக முடியும் போல இருக்குது.
1000 பத்தாது.
மரண கிணறுக்குள்ளே பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வா, என்ன விஜய், என்ன பண்ணிட்டு இருக்கிற? டாட்டா தான் காட்ட. ஆ கை காமிச்சாருங்க. ரிஸ்க்கு தான். இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் நான் வந்து எந்த திருவிழாவிலையும் பார்க்கலைங்க. ஃபஸ்ட் டைமாக வந்து இந்த திருவிழாவில் கலந்துக்க போகிறேன். எவ்வளோ பெருசு பாருங்கள். ஓகேங்களா? இன்னும் நிறையா இருக்குங்க. மேலே போய் அப்படியே ஒரு ஷாட் எடுக்கலாம். சூப்பராக இருக்குல்ல விஜய்? வாவ் வாவ், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து கவர் ஆயிடுச்சுங்க. எல்லாம் ட்ரோன் வச்சு எடுப்பாங்க. ட்ரோன் வாங்குற அளவுக்கு நாங்கள் என்ன சம்பாதிக்கல. கண்டிப்பாக பிற்காலத்தில் ட்ரோன் வச்சு நான் கண்டிப்பாக எடுப்பேன் வீடியோஸு. அதுக்கு முன்னாடி எங்களால் முடிஞ்சதை உங்களுக்கு நான் அந்த வீடியோ மூலிமா ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. அங்கே பாருங்கள் ஷெட்டு, மரண கிணறுக்கு டாப் வியூலேயே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பார்க்கவே ரொம்ப பயமாக இருக்குது. வீடியோ என்னால் எடுக்க முடியல. அப்பா என்ன இவ்வளோ ஹைட்டாக இருக்குது. அடே சாமி. எங்களால் முடிஞ்ச ட்ரோன் ஷாட்டுங்க பாருங்கள். எல்லாமே வந்து திருவிழா மேலே வந்து காமிச்சிட்டேன். இன்னும் நைட் டைமில் வந்து பயங்கர இதாக இருக்கும். அதுவும் வந்து முடிஞ்ச வரையும் நான் கவர் பண்ணிடுறேன். இன்னும் திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆகலை. அடுத்த வாரம்லாம் களை கட்ட போகுது.
இங்கே கலை கடல் அலை
இன்னும் ஒரு 3 நாள். என் ஃப்ரெண்டு ரொம்ப வந்து என்னை ஓட்டிகிட்டு இருக்கிறாரு, என்னால் தாங்க முடியல. அப்படியே காட்டுறா மூஞ்சா. ஏய் காட்டுறா, சிரிக்காதடா. ஆ
அலை கடைகள்
ஆ
இரவில்
இந்த மாதிரி எங்கேயுமே வந்து நான் பார்த்ததில்ல எந்த திருவிழாவில். சப்போஸ் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
காற்று காலை நம்மளுக்கு ஆகி.
கமெண்டு.
ஆமாம், காற்று காலைனா நம்மளுக்கு கம்மண்ட் ஆகி.
ஃபெஸ்டிவல் மூடு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆ மண் அடிச்சுக்கிட்டே போகிறாப்புலப்பா சாமி. கோயிலில் போய் சாமி கும்பிட்டு போயிடலாம் விஜி. ஆ திருவிழா இன்றைக்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க ஓரளவு. என்ன ஒன்று, மழை மட்டும் வராமல் இருந்துச்சுன்னா செமையாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக சவாரி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பாரு, குதிரை சவாரி. விஜய் குதிரை சவாரி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சூப்பர் அண்ணா, ஓகேண்ணா.
ஏறி உக்காந்தா போயிட்டு வரியா?
யாரு? ஏ ஒட்டகம் காமிச்சார்ல
நீ தான் இல்லை, நீ தான் போயிட்டு வரையான்னு சவாரி.
சவாரிக்கா? ஏன்னா குதிரை தாங்குமா? மனசாட்சி இல்லாமல் சொல்கிற.
அதுக்கு வாய் இருந்தால் அதையா பேச போகிறோம். வாய் இல்லாதனால தான் எல்லாம் வர்றாங்க.
ஆ
வாய் இல்லாதனால தானே.
எங்கே உள்ள விட்டோம்?
உள்ளே விட்டுரு வண்டி. என்ன இவர் வர உங்க ஆசனா வர கூப்பிட்றாரு.
சரி, கூப்பிடலையான்னு பார்த்தேன்.
ஆ
நீயே கூப்பிட்டு பேசு.
ஆ ஆ இப்படி விட்டு விட்டு இப்படி விட்டு இப்படி விட்டு எப்படி உள்ள விட்றா? சரி போ.
அங்கே எங்கே போய் விடுவா?
ஆ டேய், இப்போ கறி குழம்பு மணக்குதுடா டேய்.
அங்கே எங்கே போய் விடுவோம்? ஓ,
ஆ என்ன விஜி, கறி குழம்பு வாசம் தூக்குது விஜி.
தூக்கம் தூக்கம்.
காலையில பிடிச்சி ஒரு 4 கூட தின்னுருக்கு. அதுல போட்டுருமா, சாயங்காலம் போடலாம். அதே தின்னுக்கிட்டே இருக்குது. அதனால தங்க முகமா வரணும்.
6 காலுங்க.
ஏண்டா மாதப்பா, இங்க பாரு அவர் முகத்தை, செல்வாக்கோட பாரு.
மாதேஸ்வர மலைங்களாண்ணா?
கடவுளே மாயவா மாதேஸ்வரா நாரமட ரங்கநாதா, எங்க போனாலும் தங்க முகமா வரணும்.
மாதேஸ்வர மலையிலேருந்து வந்திருக்கும் போல இருக்குங்க.
அதனால அந்த சாமிக்கு 1500 எல்லாம் கேட்கல. ஒரு 2 கத்தை தட்டு காசு, ஒரு 2 கத்தை
ம், இருக்கிறத நான் கொடுக்குறோங்க.
இப்பதான் வாங்கிட்டு வந்தேன். 300 ரூபாய்க்கு 3 கத்தை.
300 ரூபாய்க்கு அவ்வளோ இருக்கு.
இங்க வாமா, கும்பிடுமா
என்ன சிவனையே நான்
10 ரூபா 10 ரூபா 10 ரூபா நோட்டு இருக்குது.
சாமி,
ஏங்கடா.
10 ரூபா நோட்டு இருக்குதா?
கும்பிடு சாமி.
என்கிட்ட 50 ரூபா நோட்டு இருக்குதா நான் பார்த்தேன். இப்போ பயங்கரமாக வந்து பூஜை நடந்துகிட்டே இருக்கு. இந்த இப்போ வந்து எல்லாம் கிடா விட்டுருப்பாங்க போல இருக்குதே.
ஆமாம்,
ஆ, போன வாரம் வரும்போது பார்த்துட்டீங்கன்னா நமக்கு இது வந்துச்சு, என்னது ஃபுல்லாக வந்து சாம்பார் சாதமாக மொத்தம் மணந்துச்சு. இப்போ ஃபுல்லாக வந்து அந்த சைடு போனதெல்லாம் வந்து அன்னைக்கு அன்னைக்கு பார்த்ததுமா கெடாலாம் இல்லடா.
ரொம்ப சார் எல்லாமே இடம். அன்னையும் பார்த்தும் கிடா தான், இன்னைக்கு பார்க்குற கடா.
அன்னைக்கு கெடா இருந்துச்சுன்னா ரத்தம் இருக்கும்டா.
இடம் உரிச்சு தொங்க விட்டு தெரியும் தெரியும்.
தெரியுதா அவர் யாருன்னு தெரியுதா? பூஜை ஃபர்ஸ்ட் வீடியோவில் வந்தார். அது வயசாயிடுச்சு. ஓ, வேகமாக சல்லி சல்லின்னு அடிக்கிறாங்க. ஆ ஓகே. ஒரு பக்கமாக வந்து குருநாதர சாமிக்கு பூஜை பயங்கரமாக போயிட்டுருக்கு. அந்த பக்கம் காமாட்சி அம்மன், பெருமாள் சாமி, வீரபத்திரர் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்த வாரம்லாம் இங்கே இருக்கவே முடியாதுங்க, நிற்கவே முடியாது. ம், போன தடவை வந்து அதே அக்கா கடைக்கு தான் வந்திருக்கேன். பாருங்க பையனை பாருங்க, ஒரு ஹாய் சொல்ல. ஓகே, வியாபாரம் பயங்கரமாயிட்டு இருக்கு. போன டைம் பேட்டி கொடுத்த அந்த அக்கா தாங்க. ஓகே, ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி வந்து ரன் ஆகுதுன்றது அது என்ன கேம்னே தெரியாது. பட்டு பார்த்தாவே பயமாக இருக்குதுங்க. அங்கே பாருங்க எப்படி சுற்றிட்டு இருக்குது. இல்லை அதில் உக்காந்துருந்தா நமக்கு எப்படி இருக்கு விஜய்? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
போய் உட்காந்து பார்த்துடலாமா?
உட்காரலாம், நான் பார்க்க முடியாது.
உட்காரலாம், நான் பார்க்க முடியாது. அந்த பக்கம் வரேங்க. பயங்கர வேகமாக சுற்றி பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கேம்லாம் வந்து இந்த ஃபெஸ்டிவலில் வந்து வரப்போகுது. ஆவா, இந்த மாதிரி சுற்றினா வயிறு இருக்கிற குடலை வாய் வழியாக வெளியே வந்துடுங்க. இந்த மாதிரி நிறுத்திட்டா போதும். எல்லாம் தொப்புக்கடின்னு விழுவாங்க. நல்லா இருக்கு. ஏ ஜி, இந்த மாதிரி மேலே கொண்டு நிறுத்தினா என்ன பண்ணுவோம்?
சொர்க்க வாசல் தான்.
சொர்க்க வாசல் தான். கால்நடைக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கயிறு, சாட்டை, கழுத்துக்கு மாட்டுற பெல்ட்டு, நாய்க்கு உண்டான பெல்ட்டு எல்லாமே வந்து வியாபாரம் ஆகிட்டுருக்கு. வரவங்க அத்தனை பேரும் வந்து பார்த்திங்கன்னா சாட்டையிலேருந்து எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. அங்கே பாருங்கள், சூப்பராக வாங்கிட்டு போகிறாங்க பாருங்கள். வா, சொல்லுங்க.
மாட்டுக்கும் குதிரைக்கும் தேவையான பொருள் அனைத்தும் இருக்குது.
ஆ, அனைத்து இருக்கு.
அனைத்தும் இருக்குது. மூக்கணாங்கயிறு, தலைக்கயிறு, கொம்பு கயிறு, சலங்கை,
ஆ. ம். ம். ஆ.
நெத்திப்பட்டை.
நெத்திப்பட்டை.
ஆமாம், ஆளினால் எல்லாம் மாட்டுக்கும் குதிரைக்கும் உண்டான தேவைப்பட்ட பொருள் அனைத்து பொருளும் இருக்குது.
ம். ஓகே ஓகேங்க. நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டீங்க. எத்தனை நாள் இருப்பீங்க ஃபுல்லும்?
ஆமாம், இன்னும் 10 நாளைக்கு இருப்போம்.
இன்னும் 10 நாளைக்கு.
10 நாளைக்கு இருப்போம்.
Okay okay. நீங்கள் நம்ம ஊருங்க?
தேவூர்,
தேவூர். Okay okay.
எடப்பாடிலேருந்து குமாரபாளையம் போகிற
குமராபாளையம் போகிற வழி.
வழி, எடப்பாடியும் பக்கத்தில்.
ஓகே ஓகேங்க. யார் யாருங்க வருவாங்க வியாபாரிங்க?
வியாபாரிங்க மாட்டுக்காரர் வருவாங்க, மாடு கொண்டாந்தீங்கெல்லாம் வருவாங்க, குதிரை கொண்டாந்தீங்கெல்லாம் வருவாங்க.
ஆ.
மாட்டை அழகுப்படுத்துறதுக்கும் குதிரையை அழகுபடுத்துகிற பொருள்.
ம். ம் ம். ஓகேங்க ஓகேங்க. நம்ம கடையில் இது எல்லாமே இருக்குது.
ஆமாம், பெல்ட்டை இது டாக்குக்கு.
இந்த பெல்ட்டுங்க? டாக்குக்கு இதெல்லாம் டாக்குக்கு. ஓகே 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 ஓகேங்க.
ஆமாம், ரைட்
ரொம்ப நன்றிங்க. உங்க ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ரைட், thank you.
இந்த பாருங்க, இப்போ நான் பேட்டி தான் எடுத்தேன். ஒரு வியாபாரி வந்துட்டார். எது நல்லா இருக்குன்றதை கேட்டு எடுத்து வாங்கிட்டு போயிட்டுருக்காரு. புல்லட்டில் வந்திருக்காரு. இந்தாங்க பாருங்க, புல்லட்டில் வந்து இப்போ வியாபாரம் நடந்துகிட்ருக்கு, குச்சி வியாபாரம். இந்த மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம் ஃபுல்லாக இந்த Anthiyur சைடில் இந்த திருவிழா பண்டிகை அப்போ கண்டிப்பாக வந்து கால்நடைக்கு சம்மந்தமான எல்லா பொருளும் வியாபாரம் ஆகிட்டு இருக்கும். இப்போயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து எல்லாம் எடுத்து பிரித்து காமிப்பாங்க பாருங்கள். இதே மாதிரி ஒவ்வொரு கடையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நிறையா டைம் எடுக்கும். இந்த செக்ஷனில் இந்த வீடியோவை பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூ பண்ணுங்கள். போகலாம் ஜி. பயங்கர வேகமாக குதிரை ஓடியாந்துட்டு இருக்குதுங்க. வா, கூட்டம் கூட்டமாக எல்லாம் வண்டியிலேருந்து லோடு இறக்குற மாதிரி இறக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, எல்லாமே நாட்டு குதிரை தான். இப்போ தான் வந்திருக்கு. இதெல்லாம் ஒரே ஷெட்டில் வந்து கட்ட போகிறாங்க போல இருக்குது. இந்த வண்டி நம்பர் பார்த்துட்டா KA அங்கேருந்து கொண்டு வந்துட்டாங்க வியாபாரத்துக்கு தான்.
ஆ, குதிரையும் வாங்குவோம்.
ஓகே ஓகே,
குதிரை நேற்று எங்கள் பையன் வாங்கியிருக்கறான்.
வாங்கியிருக்காருங்க.
ஆ, வாங்கியிருக்காங்க.
அப்படிங்களா?
எங்கள் கொழுந்தனார் பையன் ரெண்டு குதிரை வச்சுருக்குறாப்புலைங்க.
ஆ,
அப்புறம் அவங்க குதிரை ஒன்று பவானிக்காரர் கொடுத்துருக்குறாங்க, அவங்க கொண்டாந்துருக்குறாங்க.
அப்படியே இருங்க. நேற்று வந்து உங்கள் பசங்க பையன் வந்து வாங்கிட்டு போனாங்க. எங்க?
நேற்று இல்லைங்க, நேற்று இல்லை, 2 நாளைக்கு முன்னே அங்கே மேச்சேரியில் வாங்கிட்டு வந்தாப்புலைங்க.
ஆ ஆ, மேச்சேரியில் வாங்கியிருக்காங்க, வேறு இடத்துல வாங்கியிருக்காங்க.
இல்லை,
நீங்கள் குதிரை வாங்கி
நாங்கள் அப்படியே கோயிலுக்கு விடுவோம்.
கோயிலுக்கு. ஆ, Okay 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 okay.
கோயிலுக்கு அம்மா அழைக்கிறதுக்கு விடுவோம். அம்மா அழைக்கிறதுக்கு ரேஸ்
என்ன ரேட்டில்க்கா வாங்கியிருப்பார்?
அங்கே 50,000 40,000
50,000 40,000. Okay okay okay, சரிங்கக்கா, நன்றி.
10,000த்துக்கு வாங்குவோம், 15,000த்துக்கு வாங்குவோம்.
10,000 5,000 அந்த ரேஞ்சிலையும் இருக்குது.
ம் ம் ம்.
ஆ, ஓகேங்கக்கா ஓகேங்கக்கா. நீங்கள் வியாபாரிங்களாண்ணா?
அவங்க எங்கள் வீட்டில் தான்.
ஓ, ஓகே. யூடியூப்ண்ணா
சரி சரி.
சும்மா இப்போ பார்த்துட்டு இருந்தோம், சும்மா பேசிகிட்டு இருந்தோம், அதுதான்.
ம் வருஷம் வருஷம் வருவோம், வருவோம், பார்ப்போம். குதிரை நல்லா இருந்ததுன்னா ஒன்று வாங்கிட்டு போவோம்.
ஓகே ஓகே. வருஷம் வருஷம் வந்து பார்த்துட்டு குதிரை நல்லா இருந்துச்சுன்னா வந்து வாங்கிட்டு போயிருவீங்க.
பார்த்து ஆ மூணு.
வீட்டில் வச்சுருக்கேன், 3 குதிரை வச்சுருக்கோம்.
3 குதிரை வச்சுருக்கீங்க. ம், ஓகே ஓகேங்க.
ம், மூணு குதிரை.
காமிக்கலாம்ல உங்கள் பேச?
நான் வீட்டிலே வச்சு நல்ல குதிரையாக இருந்ததுன்னா நிறுத்திக்குவேன், சொந்தமாக ஓட்டுறதுக்கு, சவாரி சவாரி ஓட்டுறதுக்கு வியாபாரம்.
ஓட்டுறதுக்கு சவாரிக்கு. ஓகே ஓகே ஓகேங்க. ம் ம்.
இங்கே அதை மாதிரி இருந்தால் வாங்குவேன், விற்பேன்.
ஆ ஆ ஆ.
அதெல்லாம் அந்த மாதிரி பண்ணிக்கிறது.
ஓகேங்க ஓகேங்க.
நல்ல குதிரையாக இருந்தால் எடுத்துகிட்டு போவேன்.
ம், விற்றுக்குவீங்க.
கட்டுத்தரையில் அங்கேயே விற்றுக்குவேன்.
ஆ, ரேஸு
ரேஸ் ஓட்டுவோம். நாங்கள் இருக்கிறது கொங்கனாபுரம், சேலம் மெயின் ரோட்டில் இருக்கிறோங்க.
கோவனாபுரம். ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமாங்க.
Okay okay. எத்தனை ரூபாயில் நீங்கள் அதிகபட்சம் வாங்கியிருக்கீங்க இந்த சந்தையில்?
நாங்கள் நிறையா வாங்கியிருக்கோங்க.
இல்லை, எத்தனை ரூபாயில் வாங்கியிருக்கீங்கன்னு கேட்குறேன் அதிகபட்சம்.
நான் ஒரு 50,000 60,000 வரைக்கும் வாங்கியிருக்கேன்.
50,000 60,000.
அன்றைக்கி ஒரு 72க்கு ஒன்று எடுத்துகிட்டு வந்தேங்க ஆம்பூரில்.
ஆம்பூரில்.
ஆம்பூர் அது அங்கே கடுத்தாலே இருக்குது.
Okay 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 ஓகேங்கண்ணா.
இருக்குதுங்க.
எப்படிங்கண்ணா மெயின்டெனன்ஸ் எப்படிங்கண்ணா ஆகுது?
மெயின்டெனன்ஸ் எல்லாம் மத்தியானம்லாம் டிஃபன் தான் அதுக்கு.
ஆ ஆ.
பால், அவுள், பேரிச்சம்பழம், இது நம்ம கோதுமை, இந்த மாதிரி.
பால் அவுள். ம் ம். கோதுமை. ஆ. ம்
காலையில் புல், சாயந்தரம் நைட்டு புல், அந்த மாதிரி பண்ணிக்குவோம்.
ம் ம். அந்த மாதிரி.
ஓகே ஓகேங்க. ஓவர் புழுக்கமாக இருக்குதா, முடியல.
ஆனால் எப்போ வேணாலும்.
இதோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா பர்கூர், மைசூர், கர்நாடகா லைனில் இருக்கிற நாட்டு குதிரைங்க, மலை குதிரை இதெல்லாம். இப்போ ஒருத்தர்கிட்ட இன்டர்வியூ கொடுத்துருப்பேன், அவர் தான் வந்து சொல்லிட்டு போகிறாரு. வருஷம் வருஷம் இங்கே வந்து பார்த்துட்டு போகிறாரு. அவரும் இங்கே வந்து எல்லா குதிரையும் வந்து பார்த்துட்டு ஒவ்வொன்றா போயிட்டுருக்காரு. அவர் அந்த பக்கம் போயிட்டார். இதை பாருங்கள், குதிரை சந்தை ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர் வந்து குதிரையை பார்த்துட்ருக்காங்க. அந்த காட்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க. நாட்டு குதிரை வாங்குறதுக்கு இந்த சைடு வந்துட்டாங்க. வந்து வியாபாரிகள்லாம் விலை எவ்வளோன்றது கேட்டு கேட்டு பார்த்து தெரிஞ்சிட்ருக்காங்க. சுழி, முகபாவனை எல்லாமே வந்து அவங்களுக்கு காட்டிகிட்ருக்காங்க. குதிரை வாங்குறது தான் வந்துட்டுருக்காங்க. ஆல்ரெடி வந்துருச்சு.
முன்கூட்டியே சொன்ன மாதிரி தாங்க, குருநாதசாமி திருவிழா அப்போ கால்நடை சந்தை வெகு விமர்சையாக நடைபெறும். நீங்கள் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த காட்சியெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா குதிரை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. வியாபாரிகளும் வந்து கேட்டு கேட்டு போயிட்டுருக்காங்க. இது தொடக்கம்தாங்க. இன்னும் வந்து ஏகப்பட்ட வியாபாரிகள் வருவாங்க, ஏகப்பட்ட குதிரைகள் வரும். அது அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இன்றைக்கி ஆகஸ்ட்டு 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோ ஷூட் ஆகுதுங்க. அடுத்த செவ்வாய்க்கிழமை வெகு விமர்சையாக வந்து பார்த்துட்டிங்கன்னா தேர் திருவிழா நடைபெறுது. அதை கண்டிப்பாக நான் ஷூட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் அந்த அடுத்த வீடியோட எபிசோடு உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.